தமிழக அரசு இன்று வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்கள். இந்த நிலையில் அதனை விமர்சனம் செய்து பாஜக அண்ணாமலை எக்ஸ் பகுதியில் அறிக்கை பதிவு செய்திருக்கிறார். வேளாண் பட்ஜெட் என்ற பெயரில் பொய்யும் புரட்டுமாக ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது திமுக அரசு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். திமுகவின் பட்ஜெட் மொத்தமுமே பொய்களும் புரட்டுகளுமாக இருக்கிறது. இந்த பொய்களை பொது இடங்களில் ஒளிபரப்பினால் மக்கள் வந்து பார்ப்பார்கள் என்று யார் இவர்களிடத்தில் கூறினார்கள் என்று தெரியவில்லை. இரண்டு நாட்களாக மக்கள் வரிப்பணத்தை வீணடித்தால் மிச்சம். கடந்த ஆண்டு வெளியிட்ட வேளாண் பட்ஜெட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் தமிழகத்தில் மொத்த சாகுபடி பரப்பு நூத்தி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஏக்கர் என்று கூறியிருந்தார்கள். இந்த ஆண்டு பட்ஜெட்டில் அது நூத்தி ஐம்பது லட்சம் ஏக்கராக உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். சாகுபடி பரப்பு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நான்கு லட்சம் ஏக்கர் குறைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை மறைக்க மறைக்க நான்கு ஆண்டுகளுக்கு முன்புள்ள இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது சாகுபடி பரப்பை விட இந்த ஆண்டு உயர்ந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஏன் தமிழக மக்களை எத்தனை எத்தனை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக அரசு தெரியவில்லை. பயிர்க்கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படவில்லை என்று கடந்த பிப்ரவரி மாதம் நாங்கள் கூறிய போது கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து அம்புலி மாமா கதைகளை கூறி சென்றார். இன்றைய வேளாண் பட்ஜெட்டில் பயிர்க்கடன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு கோடி இன்னும் தள்ளுபடி செய்யப்படவில்லை என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெறும் பொய்யிலும் புரட்டிலும் காலம் தள்ளி கொண்டிருக்கிறது திமுக அரசு. திமுக அமைச்சர்களுக்கும் இப்படி கூசாமல் பொய் சொல்ல வெட்கமே இருக்காதா? நெல்லுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு, கரும்புக்கும் நாலாயிரம் குறைந்தபட்சம் ஆதார விலை என்ற வாக்குறுதி எல்லாம் வெறும் பேச்சு அளவிலே போய்விட்டது. விவசாயிகளை தொடர்ந்து வஞ்சித்து வருவதையே வேலையாக வைத்திருக்கும் திமுக அரசு இந்த வேளாண் பட்ஜெட் வெறும் காகித குவியலே தவிர வேறொன்றும் இல்லை என பாஜக மாநில அண்ணாமலை எக்ஸ் பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக. தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இந்த வேளாண் பட்ஜெட் தொடர்பான தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இபிஎஸ் அவர்கள் பதிவு செய்தார். அதனை ஒட்டி பாஜகவுடைய மாநில அண்ணாமலை அவர்கள் தற்சமயம் எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.